பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அல்லாஹுவை புகழக்கூடிய ஒரு இஸ்மை பார்க்க போகிறோம். அல்லாஹுவை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக அது இருக்குது. அல்லாஹுடைய இஸ்மிலேயே தலை சிறந்ததாக அது இருக்குது. அதை நம்ம கொண்டு கேட்டோம்னா அல்லாஹும் நம்மளுடைய தேவையை எந்த விதத்தில் இருந்தாலும் பூர்த்தி செய்வான். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக செல்வம், அந்தஸ்து, கண்ணியம், நல்ல நிலைமை, இதை அனைத்தையுமே உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. நம்மளுடைய விதியிலேயே இல்லாத ஒரு விஷயத்தை கூட நம்ம கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். நம்ம எதையாவது ஒன்று அல்லாஹ் இடத்துல கேட்கும்போது அவனை திருப்தி அடைய வைக்கணும். அவனை மட்டும்தான் வந்து நம்ம நம்பி கேட்குறோம். அவன் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். அவனுக்கு இணையாக யாருமே இல்லை. அவன்தான் வந்து அதனுடைய அதிகாரம் படைத்தவன்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல நம்ம சொல்லி கேட்கணும். அவன் அப்படிப்பட்டவன் தான் சொல்லிட்டு நமக்கும் தெரியும். அல்லாஹ் வந்து நம்மளிடத்துல வந்து அதை எதிர்பார்க்குறானா, இந்த அடியான் அதை உணர்ந்து வந்து அதை சொல்றானா அப்படிங்கிறதை அல்லாஹ் பார்ப்பான். ஏன்னா அல்லாஹுவை நம்ம புகழ்றனால அல்லாஹுடைய புகழ் வந்து ஓங்குவதில்லை. அவன் ஏற்கனவே புகழுக்குரியவனாகத்தான் இருக்கான். இருந்தாலும் நாம புகழ்ந்து நம்ம துவா செய்யும்போது நம்ம துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி அல்லாஹிற்கு சிறப்பு பெயர்கள் இருக்கு. அந்த சிறப்பு பெயர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா அந்த இஸ்மில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேவைக்கு பூர்த்தியாகும். அதுல இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகத்தானதா இருக்கு. அதை எடுத்து அவனை கொண்டு அழைக்கணும். அந்த அழைத்து நம்ம கேட்கும் போது தான் நமக்கு அல்லாஹுடைய விருப்பம் கிடைத்து நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹுடைய இஸ்மை கொண்டு அவரை அழைக்க சொல்லி அவனை அழைக்க சொல்லி நமக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுல ரொம்ப சிறந்ததாக இதுவும் இருக்குது. நிறைய பேர் இதை வந்து ஓதுறதே இல்லை. நம்ம மற்ற வேறங்கள்லாம் மற்ற இஸ்முகளை தான் நம்ம அதிகமான நேரத்தில் பார்த்துருக்கோம். அதனால தான் இதை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுதான் மாலிக்குல் முல்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மாக இருக்குது. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கும் அதிபதிக்கும் உடையவனாக அவன் இருக்கிறான் அப்படிங்கக்கூடிய அர்த்தத்தை வந்து உணர்ந்து நீங்கள் ஓதுங்க. அதாவது உங்ககிட்ட தான் ஆட்சி இருக்குது, உங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்குது, நீ நாடுறதா நடக்கணும், எனக்கு வந்து காசு தேவைப்படுது, உன்னுடைய புறத்துலேருந்து எனக்கு கொடு, உன்னுடைய கஜானாவிலிருந்து கொடு, நீ நாடுனா உன்னுடைய ஆட்சி அதிகாரத்துலேருந்து எனக்கு ஒரு நல்ல சந்ததியை கொடுக்க முடியும், நல்ல வேலையை கொடுக்க முடியும், நல்ல வருமானத்தை கொடுக்க முடியும்னு சொல்லி உங்களுக்கு எந்த விஷயம் தேவைப்பட்டாலும் இதை கேளுங்க. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தா எல்லாருக்கும் பணத்தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பண விஷயத்தை தான் நம்ம ரொம்பவே வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம் அதிகமாக. அதனால வந்து நம்ம அதையும் வந்து அல்லாஹ்விடத்துலேருந்து இதை ஓதியே பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமல் செய்கிறதுக்கு வந்து சிறந்த நேரங்கள் இருக்குது. அதுலேயும் வந்து அல்லாஹுவை அழைத்து துவா செய்வதற்கு ரொம்ப சிறந்த நேரம்னா முதல் வானத்தில் அல்லாஹு இறங்கி இருக்கக்கூடிய அந்த தஹஜத் நேரமாக இருக்குது. தஹஜத் தொழுதுட்டு நீங்கள் இதை வந்து ஓதிட்டு துவா செய்து கொள்ளுங்க. ஏன்னா அல்லாஹுவை எப்போதும் அழைக்கிறதை விடவும் அல்லாஹு நம்மளை கவனிக்கிறப்ப அழைக்கிறது ரொம்ப சிறந்தது. இன்னும் அல்லாஹு நமக்கு பக்கத்தால் இருக்கும்போது அழைக்கிறது ரொம்ப சிறந்தது. ஏழு வானத்தில் இருக்கும் போதுக்கும் முதல் வானத்தில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால தான் அல்லாஹ் வந்து என்ன சொல்லியிருக்கான், தஹஜத்துடைய நேரத்தில் அடிவானத்துக்கு இறங்கி வருகிறேன், என்னுடைய அடியான் ஏதாவது கேட்டால் நான் மறுக்காம கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான்.
தன்மைகளையெல்லாம் சொல்லி அவனுடைய அந்தஸ்தை சொல்லி அழைத்து நமக்கும் நல்ல ஒரு செல்வாக்கையும் மதிப்பையும் கண்ணியத்தையும் கௌரவத்தையும் தரணும்னு சொல்லி நம்ம துவா செய்துக்கணும். அது இல்லாமலும் இது நாள் முழுவதுமே பார்த்திங்கன்னா எந்த நேரம் வேணால் இந்த ஒரு இஸ்மை நீங்கள் அதிகமாக ஓதி வரலாம். ஓதி வருவதனாலே உங்களுடைய வாழ்வாதாரம் அந்தஸ்துகள் அனைத்துமே உயர்ந்துவிடும். உங்களுக்கு வந்து மற்றவங்க மரியாதை கொடுக்குற மாதிரியும் கண்ணியம் கொடுக்குற மாதிரியும் ஆகும். இப்போ நம்ம அந்த இஸ்மை பற்றி கேட்டிருக்கோம். கையோட ஒரு பத்து முறை வந்து ஓதிட்டு போகலாம். இது எப்பவும் ஓதக்கூடியது தான். நம்ம அது இல்லாமல் நம்ம வந்து தொழுகைக்கு பின்னாடி தஹஜ்ஜத்துக்கு பின்னாடி ஓதுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போ என்னோடு சேர்ந்து கையோடு இதை ஓதிக்கோங்க. உங்களுக்காக வந்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். வேண்டியதை எது ஒரு அமலையும் நம்ம கேட்டோம்னா கையோடு அதை செய்து கொள்வது நமக்கு ஒரு சிறந்ததாக இருக்கும். வாங்க ஓதலாம் ஒரு பத்து முறை. அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. யா மாலிகுல் முல்க், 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 யா மாலிகுல் முல்க்.